Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு நல்ல தரமான 5 கிடாரி கன்றுங்க. பாருங்க, இந்த கச்சப் கன்றெல்லாம் எந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குன்னு சொல்லி. இந்த செவலை நிற கன்றுகளும் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டான கன்றுங்க. 5 கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசி வாங்குங்க. ஏன்னா கன்றுகள் இந்த 5 கன்றுகளில் ஒரு கன்றுகள் கூட சின்னது இல்லைங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல பெருங்கூற்று கன்றுகளாக இருக்குது. அதே மாதிரி இந்த கன்றுகள்லாம் 10 மாதத்து கன்று தாங்க. 10 மாதத்து கன்றுலேயே எந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குது, நல்ல பெருங்கூட்டு கன்றாக இருக்குன்னு சொல்லி வீடியோவில் பாருங்கள். அதே மாதிரி முக லட்சணமாக இருக்குது. சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவு தரமாக இருக்குது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 60,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 55,000 ரூபாய்க்கு 5 கன்றுகளை கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி இன்னும் இதை மாட்டினுடைய டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா அவரிடத்திலே கால் பண்ணி பேசி டீட்டெயில் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்குங்க. அதேமாதிரி நேரில் வந்து வாங்குறதா இருந்தால் சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு அருகாமையில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்காக இருக்குது. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்கோங்க. ஏன்னா கன்றுகள் எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக இருக்குது. ஒரு கன்று கூட இழப்பு சலப்பாக இல்லை. நல்ல தரமான கிடாரி கன்று, கண்டிப்பாக வாங்குங்க.